தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளவர்கள் எந்தெந்த வாக்குச்சாவடியில் தங்கள் வாக்கை செலுத்துகின்றனர் என்ற விவரம். திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர் தொகுதி பள்ளியாடி வாழ்வச்ச கோசம் ஊராட்சிக்குட்பட்ட சரல் ஊரில் உள்ள அரசு பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் மாலை நான்கு மணிக்கு நாளை வாக்கு செலுத்துகிறார். அதேபோன்று நாளை காலை ஏழு மணி அளவில் கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் தனது வாக்கை அளிக்கிறார். அதேபோன்று நாகர்கோவிலில் உள்ள எஸ்எல்பி பள்ளி வாக்குச்சாவடியில் காலை எட்டு முப்பது மணி அளவில் முன்னாள் மத்திய அமைச்சரும் பாஜக வேட்பாளருமான பொன் ராதாகிருஷ்ணன் தனது வாக்கை செலுத்துகிறார். விளவங்கோடு சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தலில் அதிமுக வேட்பாளர் ராணி நாகர்கோவில் வைத்தியநாதபுரம் பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் காலை எட்டு மணி அளவில் தனது வாக்கை செலுத்துகிறார். கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் பசிலியா நசரேத் இந்து கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் காலை ஒன்பது மணி அளவில் தனது வாக்கை செலுத்துகிறார். அதேபோன்று கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான பி என் ஸ்ரீதர் அவர்கள் நாளை காலை நாகர்கோவில் குருசடி புனித அந்தோனியார் மேல்நிலைப் பள்ளியில் வைத்து உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கை பதிவு செய்கிறார். அதேபோன்று விளவங்கோடு இடைத்தேர்தல் காங்கிரஸ் வேட்பாளர் தாரகை கத்பர்ட் கிள்ளியூர் பகுதியில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கை செலுத்துகிறார். வாக்காளர்களாகிய நாம் அனைவரும் தவறாமல் வாக்களிப்போம், ஜனநாயக கடமையை காப்போம்.